இந்த டோர்னமெண்டா first pool decider match, quarter final match, Veppangudi versus Vadakadu. இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ரகு, நான் ஸ்ட்ரைக்கில் சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட Sakthi. First over first one. First பாலே மறிச்சு அடிச்சாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. பேட்ஸ்மேன் கீழே வந்துட்டார் சேஃபாக. ஃபர்ஸ்ட் பாலே எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே போயிருக்கு. லைனை தாண்டி போயிருக்கான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரன்னே எங்கள் பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு ரகு. பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஆளே இல்லை. இன்னர் சர்க்கிளில் தாண்டி போயிருக்கு ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் 2 பவுண்டரி. பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை லாங் ஆஃபில் அங்கே இன்னர் சர்க்கிள் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. அகைன் ஒரு பவுண்டரி. 3 பவுண்டரி 3 டிஃப்ரெண்ட் திசையில் அடிச்சிருக்காரு இங்கே பிரபா, சாரி ரகு. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சி போட்ட பால் விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்ல ஸ்டாப் சிங்கிள். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். சுபாஷ் மீட் பண்ணுற first one defence mind set. பவுலரே பாலை ஸ்டாப் பண்ண இந்த டாட் பாலோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் பவர் பிளேயில். செகண்ட் ஓவர் பட எங்கள் விஜய் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு முத்து. அதிகபட்சம் சிங்கிளான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. இன்னொரு ஃபீல்டர் குறுக்க போயிருக்காரு. 2 ரன். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போயிடுச்சுங்க 6. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு இங்கே ரகு. தலைவன் வேற நேருக்கு நேர் அடித்து கொள்றாப்புல, நிற்க விட மாட்டாப்புல, கண்ணே தெரியாத மாதிரி. எதுவுமே தெரில. நேருக்கு நேர் சூரியன் அப்படியே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக நின்று எடுத்தார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா அகைன் ஃபீல்டர் இருக்காரு. நல்ல ஸ்டாப். பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. நல்லா கீப்பிங்க இங்கே ராஜா. பேட்டில் பட்டு வந்துச்சு. கரெக்டாக உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக பிகைண்ட் ஸ்டம்ப் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். கரெக்டாக பிடிச்சிருக்காரு. சிங்கிள். இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க வடகாடு. தேர்ட் ஓவர் பட எங்கள் சக்தி அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால் லைனை உரசி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அவரோட செகண்ட் ஒன் Behind stump fielder நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட். பவுலோட தேர்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் பிடிச்சிட்டாருங்க லைனில் வச்சு கேட்சை. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ரகுவோட விக்கெட் இங்கே பறி போகுது. தெளிவாக எடுத்திருக்காரு எங்கள் சக்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பிரபாகர், அந்த டீமோட கேப்டன். டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போயிடுச்சுங்க பவுண்டரி. தேவையான நேரத்தில் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு. சுவிட்சுக்கு திரும்பி இங்கே முன்னோர் விட லாஸ்ட் ஒன் மோர் பால். அகைன் சுவிட்சுக்கு திரும்பி அதுக்கப்புறம் இந்த பக்கமாக திரும்பி நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க. சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே சுபாஷ் பேட்டில் இருந்து சபாஸான ஒரு பவுண்டரி. 3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. 11 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க இப்போதைக்கு மேட்சை வடகாடு. நல்லதோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் குருசியலான நேரத்தில் பதிவு பண்ணிக்கிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார். ஆனால் கீப்பர் கன்ஃபியூஸே ஆகலைங்க. பவுலரும் கன்ஃபியூஸ் ஆகலை. தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் மூணாவது டாட் பாலை கன்சியூட்டிவாக பதிவு பண்ணிக்கிருக்காரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. பால் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களா? அங்கே முத்து இருக்காரு ஃபீல்டர். லைனுக்கு வெளியில் போக வேண்டியதை தள்ளி விட்டுருக்காருங்க. கண்டிப்பாக ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி, சாரி 4 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ரன் தான் ஓடி இருக்காங்க. சூப்பர்வான ஸ்டாப் ஃப்ரம் முத்து. ஒன் உருண்டே வந்துச்சுங்க பின்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இந்த ஓவரை ஒரு யங்ஸ்டர். 4 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ராஜா ஃபாஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. சூப்பராக அடிச்சிருக்காரு. தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே சூப்பராக அடிச்சிருக்காருங்க பிரபா. சப்போர்ட் பண்ணி போய் தெளிவாக அடிச்சிருக்காரு. ஒரு 6. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போன பால் 6, இந்த பால் பவுண்டரின்னு எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போக ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். போன ஓவரில் ஸ்கோர் கம்மியாக இருந்துச்சு. இந்த ஓவரில் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. பாலோட தேர்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டர் நிற்க வச்சாது மாற பார்ப்பாங்க. அங்கே த்ரோவாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதையும் கண்டிப்பாக டபுள் மாற்ற பார்ப்பாங்க. அங்கே ஃபுட்பால் முயற்சி அவருக்கு படலை. பின்னாடி மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. 2 ஃபீல்டரும் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு. தேவையான ஒரு பவுண்ட்ரி வடகாடு பக்கமாக இங்கே சைஸாக மூவ் பண்ணி மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. கீப்பர் சக்தி தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. பட் கடைசி ஓவரில் நல்லா கேமியோ நல்லா அடி கொடுத்துருக்காரு இங்கே பிரபா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் last one more ball. Left hand batsman விக்கெட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க. 52 டார்கெட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல பேட்டிங் உள்ள டீம் வேப்பங்குடி, நல்ல பவுலிங் லைனில் வச்சிருக்க டீம் வடகாடு. ஸோ பார்க்கலாம், மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும், கடைசி வரைக்கும் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. டைமிங் கிடைச்ச பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே கவர்ஸில் ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜா. பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை தாண்டி போகும். 6 போயிருக்குங்க. போன பால் பவுண்டரி, இந்த பால் 6ன்னு இங்கே டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு ராஜா. ஒன் பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் இந்த முறையும் தாண்டி போயிடுச்சுங்க. அகைன் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே வேப்பங்குடி. 3 பாலுக்கு 14 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு ராஜா. பாலோட ஃபோர்த் ஒன் திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சுபாஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து தூக்கி விட்டுருக்காரு. லேப்டாப் சார் சான்ஸ் ஃபார் check பண்ணி கொடுப்பாங்க. அகைன் ஒரு 6. இம்ப்ரெசிவாக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் ராஜா. நின்ன இடத்துலேருந்து சூப்பராக அடித்தார். ஆளுக்கும் அடிக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. சூப்பராக ஆடுறாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சுட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும். ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. பவர் பிளே ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. முதல் ஓவருக்கு 24 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வேப்பங்குடி. செகண்ட் ஓவர் போட எங்கள் சிவி அடுத்து வந்து காலே போட்டான்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் சுற்றி திரும்பமாய் திரும்பிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆனார். பின்னாடி ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஃபுல் டாஸ் எங்கிட்டு போகுது? ஐயோ வெயிலில் ஒன்றுமே தெரியல. நேருக்கு நேர் ஆப்போசிட் வெயில். 2 ரன் இங்கே மூணாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. தெளிவான த்ரோ இல்லை, அதன் காரணமாக ஓடி இருக்காங்க இங்கே 3 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரையா வர விட்டு அடித்தார். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. வால் ஐயோ சேஃபாக ஃபீல்டர். ஒரு ரன், ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, பேட்டில் கனெக்ட் ஆகலை, டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட next one full toss, defence mind set, முன்னாடியே டிஃபென்ஸுங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் சிங்கிள் தாங்க அப்படி இருக்காங்க. 2 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 22 அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் பிரபா அந்த டீமோட கேப்டன் பேட்டிங்கில் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் சுச்சிருக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க, குவாலிட்டியாக இருந்தார். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக ஆடி இருக்காரு ராஜா பேட்லேருந்து இங்கே முதல் 6, சாரி இந்த ஓவருக்கான முதல் 6. ஃபர்ஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, ரொம்ப லோ கேப்டாக வந்த காரணத்தினால கீப்பர் பிடிக்க முடியல. பைசில் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, எக்ஸலண்ட் டெலிவரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எவ்வளவு ஜம்ப் பண்ண முடியுமோ ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, ஆனால் தாண்டி போயிடுச்சு. சக்தி அவரோட சக்தியை கொடுத்து அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு 6. அவரோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு, காலில் பட்டு போயிருக்கு. ரன் இல்லை, நோ சொல்லிட்டாங்க. Risky run. Last one more ball சூப்பராக போட்டிருக்காரு, எக்ஸலண்ட் டெலிவரி. எங்கள் டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க. ரெமினி இருக்க 12 பாலுக்கு 9 ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட இங்கே ரகு. ஃபர்ஸ்ட் ஒன் போயிட்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் விரட்டி போய் ஆடி இருக்காரு. கவர்ஸில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? எஸ், நல்ல ஸ்டாப். 2 ரன். தேர்ட் ஒன் விட்டு தட்டிட்டு குயிக்கராக ஓட்டாங்க, மேட்டுக்குள்ளே கடந்தாலும் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. அகெயின் ஒரு ரன் ஓடிடுவாங்க. எப்படி வந்தானா அவங்களுக்கு தேவையான ரன் ஓடிடுறாங்க. இங்கே 1. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர சம்பளம் ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டு அகைன் ஒரு சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனாருங்க. நிதானமாக அவங்களுக்கு தேவையான ரன்னை இங்கே பவுண்டரியை கொண்டு வந்திருக்காங்க. ஆலங்குடி நியூ ஃப்ரெண்ட்ஸ் டோர்னமெண்ட்டை தொடர்ந்து இந்த டோர்னமெண்ட்லையும் இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க வேப்பங்குடி. அதிகமான யங்ஸ்டர்ஸை வச்சு வாழ்த்துக்கள்.